Mahanadhi சீரியலில் இன்னைக்கு அஜய் ராகினி இவங்களோட நிச்சயதார்த்தம் கோயிலில் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த சமயத்தில் ராகினியும் பசுபதியும் சேர்ந்துக்கிட்டு நம்ம காவேரியை மிரட்டுறாங்களாம். ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் நீ படுற பாடு இருக்கு பாரு அப்படின்னு ராகினி வேணும்னே வந்து காவேரியை மிரட்டுற மாதிரி பேசுகிறாங்க. நம்ம kaveri உன்னால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியுமோ சந்தோஷமாக இருந்துக்க, இதுக்கப்புறம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே அஜய் என்னடானா பொண்ணை பார்க்கறதுக்கு அப்படியே தவிச்சுக்கிட்டும் அலைஞ்சிக்கிட்டும் இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இங்கே நம்ம vijay வந்து பார்த்திங்கன்னா kaveri வந்த உடனே காவேரியை கூப்பிட்டு வச்சு செல்ஃபிலாம் எடுக்கிறாப்புல. சுற்றி சுற்றி அங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டேயும் kaveri நகை போட்டிருக்கிறத காமிக்கிறாப்புல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம vijay பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம காவேரிக்கு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்க்குறப்ப ஏதோ பொம்பளை கெட்ட போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க நம்ம kaveri. ஆமாம், இவ உண்மையாலுமே பொம்பளை தானே, அப்புறம் என்ன பொம்பளை கெட்டப்புங்கிறா அப்படின்னு நம்ம vijay வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிறாப்புல. ஒரு வழியாக ராகினி வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஸ்டேஜ் மணமேடையில் கோயிலுக்கு நிச்சயதார்த்தம் நடக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ அஜயும் ராகினியும் மாலை மாற்றிக்கிட்டு கரெக்டாக மோதிரம் போடுற நேரத்தில் கரெக்டாக போலீஸ் அங்கே வந்துடுறாங்க. போலீஸ் வந்த உடனே இங்கே யார் பசுபதி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம kaveri இருந்துக்கிட்டு இருந்தால் இவரு தான் பசுபதி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. ஸோ உங்களை நான் அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு உடனே எதுக்காக அரெஸ்ட் பண்ணுறீங்க, என்ன கேஸ் அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் பொழுது இந்த மாதிரி பொண்ணை கடத்தின கேஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாருக்கு கேஸ் கொடுத்தா அப்படின்னு உடனே நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு நம்ம kaveri கையை தூக்குறாங்க. இது எல்லாருக்குமே அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஸோ எப்போ உன்னைய கடத்தினா அப்படின்னு எல்லாருமே கேட்கும் பொழுது அப்போ தான் கொடைக்கானலில் வச்சு கடத்தின விஷயத்த நம்ம kaveri சொல்கிறாங்க. ஏன்னா மற்றவங்க யாருக்குமே தெரியாது இல்லையா, இது வந்து vijayக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அப்போ கடத்தின கேஸுக்கு இப்போ எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும் பொழுது நாங்கள் அப்பயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோமே, அப்போல்லாம் போலீஸ் வந்து அவர் தலைமறைவாக இருக்கிறாரு தலைமறைவாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ தான் இங்கே சென்னையிலேயே வந்து அவர் சுற்றிக்கிட்டு இருக்கிறாருல, நான் தான் திருப்பி போய் அவர் தலைமறைவாலாம் இல்லை இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னேன், அதனால தான் இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு kaveri போட்டு கொடுக்குறாங்க. ஸோ இப்போ தாத்தாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதனால் வரைக்கும் ஏமா என்கிட்டயே சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தாத்தாவுக்கும் இப்போ பசுபதி மேலே கோவம் தான். ஒரு வழியாக பசுபதியை வந்து பார்த்திங்கன்னா புடனிலேயே அடித்து தர தரன்னு இழுத்துக்கிட்டு போகிறாங்க. எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும் அப்படின்லாம் வந்து சொல்லி பார்க்குறாப்புல பசுபதி. ஆனால் யாரும் எதுவும் கேட்குறதா இல்லை. எப்படியா இருந்தாலும் ஜாமீனில் வந்துடுவார். ஆனால் இப்பொழுதைக்கு நிச்சயம் எப்படியோ அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்பொழுதைக்கு நிச்சயதார்த்தம் நின்றுடுச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், எப்படியா இருந்தாலும் ஜாமீனில் வரதானே போகிறாரு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.